ஐப்பசி மாதம் முருகனுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம். முருகனின் மிக சக்தி வாய்ந்த மகா கந்த சஷ்டி விரதம் இந்த மாதம்தான் வருகிறது. இந்த மாதத்தில் விரதம் இருப்பவர்கள் மற்றும் விரதம் இருக்க முடியாதவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த ஒன்றை முருகனுக்கு செய்து விடுங்கள், விட்ட போதும். கந்த சஷ்டி விரதம் கடைபிடித்திருந்தால் ஓம் சரவணபவ என்று கமெண்டில் சொல்லி Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஐப்பசி மாதம் அமாவாசை முடிந்து பிரதமை முதல் சஷ்டி வரையிலும் ஆறு நாட்களுக்கு முருகப்பெருமானுக்கு இருக்கும் விரதமாகும். கந்த சஷ்டி கடைசி நாள் அப்படி இல்லை என்றால் இந்த மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு இருபது ரூபாய்க்கு வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், ஒரு மஞ்சள் துண்டு வைத்து பூஜை செய்யுங்கள். பின்பு அந்த நாளில் மௌன விரதம் இருந்து ஓம் சரவணபவ என்று ஒரு நோட்டில் உங்களால் முடிந்தவரை எழுதுங்கள். தினமும் எழுத முடித்தவர்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் எழுதுங்கள். கட்டாயம் உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். இதன் பின்பு காலையிலும் மாலையிலும் இரண்டு வேளை ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். உங்க வேண்டுதலை தினமும் முருகனிடம் சொல்லுங்கள். அதனை நிச்சயமாக மகா கந்த சஷ்டி முடிவதற்குள் நிறைவேற்றி தருவர்.